அஞ்சலி காரில் தனியாக ஒரு புறநகர் கிராமத்துக்குள் வருகிறாள். இயற்கையான அமைதியில் சற்றே பயமூட்டும் சப்தங்கள். அஞ்சலி வீடுக்குள் நுழைகிறாள். எங்கும் தூசும் பட்டாம்பூச்சிகளும். சுவரில் தொங்கும் படங்கள் அவளை கவனிக்கும் போல் தெரிகிறது. வீட்டின் பின்னால் ஒரு பெரிய ஆலமரம். அதை நோக்கிச் செல்வதற்கான பயத்தை கிராமத்தவர்கள் வெளிப்படையாக காட்டுகிறார்கள். ஒரு மூதாட்டி மரத்தை இரவில் பாராதே என்று எச்சரிக்கிறார். அவள் கண்ணாடி நோக்கி பார்ப்பாள். உள்ளே நிழல் நுழைந்து விட்டது. அவளது பிரதிபலிப்பு வேறு விதமாக நடக்கிறது. ஆனால் கண்ணாடியில் அவளது பிரதிபலிப்பு மட்டும் விகாரமாக சிரிக்கிறது. அஞ்சலி நெருப்புடன் மரத்தினை எரிக்க முயல்கிறாள். ஆனால் நிழல் அவளது பாதையை தடுக்கும். கிராம மக்கள் வெளியில் மந்திரம் சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலை. வீடு வெறிச்சோடி இருக்குது. ஆனால் மரத்தின் நிழலில் ஒரு பெண் உருவம் தெரிகிறது. ஒரு புதிய குடும்பம் வீட்டுல குடிபுகுகின்றது. சிறிய பிள்ளை சொல்கிறாள், அம்மா, ஒரு அக்கா நிக்கிறாளே, ஒரு அக்கா.
அந்த மரத்தடியில்
இந்த மாதிரி கார்ட்டூன் ஹாரர் ஸ்டோரி வேணும்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்.